الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وبارك وسلم. وقال الله تعالى في القرآن المجيد والقرآن الحكيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ارجعي إلى ربك راضية راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي. صدق الله العلي العظيم وصدق رسوله الكريم. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லோனாகிய அல்லாஹ்விற்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. மேலும் சாந்தியும் சமாதானமும் நம்முடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவருடைய குடும்பத்தார்கள் மீதும் சத்திய சஹாபாக்களின் மீதும் இங்கு குழுமியிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தை கூறி என் உரையை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திலே மனிதனை படைத்து பிறகு மீண்டும் மரணிக்க செய்வேன் என்றெல்லாம் குர்ஆனிலே கூறுகிறான். அந்த மரணத்திற்கும் அல்லாஹ் கேள்வி கணக்கு கேட்கக்கூடிய அந்த நாள் அந்த நேரத்திற்கு மத்தியில் மனிதனாக்கப்பட்டவன் கபூர் என்றும் வீட்டிலே அவன் வசிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். நாம் அறிந்ததெல்லாம் நாம் கட்டிய வீடு, நாம் பார்த்த வீடுகள் மட்டும்தான். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அடியார்களுக்கு அல்லாஹ் பல மனாசில்களை ஏற்படுத்தியிருக்கிறான் என்பதாக கூறுகிறார்கள். எப்படி உலக வாழ்க்கை ஒரு நாள் நேரம் காலம் என்று இருக்கின்றோமோ அதுபோன்று கபருடைய வாழ்க்கை, அதுபோன்று மறுமை விசாரணையினுடைய ஒரு நேரம், பிறகுதான் சொர்க்கமோ நரகமோ அல்லாஹ்வுடைய தீர்ப்புக்கு பிறகுதான். அப்ப வாழும் வாழ்வின் காலத்தின் காட்டிலும் ஒரு மனிதன் மண்ணறையில் மிக அதிகமான நாட்கள் இருக்கின்றான், மிக அதிகமான நாட்கள் இருக்கின்றான். வாழும் காலம் அறுபது என்று சொன்னால் மண்ணறையிலே ஐநூறு வருடமா இன்னும் இன்னும் எத்தனை காலங்கள் கழித்து மறுமை நிகழும் என்று தெரியாது. அத்தனை நாள் வரை கபூரிலே தான் நாம் இருக்க வேண்டும். எனவே அந்த கபூரை குறித்து நாம் தெரிந்திருக்க வேண்டும். அந்த கபருடைய செயல்பாடுகள் என்ன, அங்கே அதை குறித்து நல்லடியார்களுக்கு சொல்லப்பட்ட சுப செய்திகள் என்ன என்பதை பற்றி நாம் அறிந்திருந்தால் தான் சகோதரர்களை அதற்கான ஏற்பாட்டையும் மனதிலே பதிய வைத்து நல்லறங்கள் செய்வதற்கு நமக்கு ஏதுவாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் இன்று மன்னரை நல்லோர்களின் மண்ணறை எப்படி இருக்கும்? குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா கூறுகிறான், ஒரு மனிதன் மரணிக்கின்றான். எப்படியாக? எங்களுடைய இறைவன் அல்லாஹ் என்று கூறி பின்னர் அல்லாஹ் எதையெல்லாம் எங்களுக்கு வாக்குறுதி அளித்திருக்கின்றானோ அதையெல்லாம் நாங்கள் முழுமையாக நம்புகிறோம் என்று கூறி அல்லாஹுவை முழுமையாக அஞ்சி யார் வாழ்கின்றார்களோ அந்த நல்லடியார்களுடைய உயிர் பிரிந்த பிறகு வானவர்கள் அந்த நல்லடியாரிடத்திலே வருவார்கள். வந்து கூறுவார்கள் அந்த வானவர்கள், அடியாரே நீ கவலைப்படாதே, என குடும்பத்தை விட்டு அப்பதான் அவர் பிரிஞ்சிருப்பார், குடும்பத்திட்ட மறுபடியும் போக முடியாத ஒரு சூழ்நிலை, தன் தாயிட்ட பேச முடியாது, தன் மகள்கிட்ட பேச முடியாது, தன்னுடைய நண்பர்கள்ட்ட பேச முடியாது, பிரித்து விடப்பட்டிருப்பார், தனித்து விடப்பட்டிருப்பார். அந்த நேரத்துல அந்த நல்லடியார் நல்லடியார் அவரிடத்துல வானவர் வந்து கூறுவார்கள், நீங்க என்ன செய்யாதீங்க, அஞ்ச வேண்டாம், முதல்ல நீங்க அஞ்சல் வேண்டாம், நீங்கள் கவலையும் பட வேண்டாம், உங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்தின் நற்செய்தியை கூற கூறியிருக்கிறார் என்பதாக அந்த வானவர் கூறுவார். இதே மாதிரிதான் வானவர்கள் கூறுவார்கள், இவ்வுலக வாழ்க்கையிலும் மறு உலக வாழ்க்கையிலும் நாங்கள் தான் உங்களுக்கு என்ன செஞ்சோம், தோழர்களாக இருந்தோம். எனவே மன்னிக்கக்கூடிய அல்லாஹ்வினுடைய அந்த விருந்தாளியா நீங்க என்ன செய்யுங்க, இன்னைக்கு வாங்க இந்த இடத்துல இருங்க என்பதாக அந்த நல்லடியாருக்கு மரண நேரத்திலே அந்த அடியாருக்கு பல சுப செய்திகளை வானவர்கள் மலக்குமார்கள் கூறுவார்கள். ஆக கண்ணியமானவர்களே, அப்படி ஒரு மனிதர் அடக்கம் செய்யக்கூடிய நேரம், ரூஹு பிரியக்கூடிய நேரம் என்பதாக அதிலே பலவிதமான சம்பவங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக கூறியிருக்கிறார்கள். என்னென்ன நிகழும் என்பதால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு வானவர் அந்த இடத்துல என்ன செய்வார்னு கேட்டா, அவங்களுக்கு மரணிச்சிருச்சு அப்படின்னு சொன்னா அந்த நல்லடியாராக இருந்தால், அது சொர்க்கவாசியாக இருந்தால், வானத்திலிருந்து சூரியனை போன்ற ஒளி கொண்ட மலக்குமார்கள் நறுமணம் கமல எழுபதிலிருந்து எழுபதாயிரம் வழக்குவார்கள். அந்த அந்த நபருடைய இறைவன் அந்தஸ்தை பொறுத்து, இறைவன் நெருக்கத்தை பொறுத்து அந்த அடியாருக்காக வானத்திலிருந்து இறங்கி வருவார்கள். எதனுடன்? சொர்க்கத்துடைய பட்டாடையையும் சொர்க்கத்தின் நறுமணத்தையும் எடுத்துக்கொண்டு அந்த அடியாரின் ரூஹை அழைத்து செல்வதற்காக வருவார்கள். அந்த அடியாரின் ரூஹை அழைத்து கொண்டு அல்லாஹ்விடத்திலே வானலோகத்துக்கு போவார்கள். மொத்தம் ஏழு வானங்கள். ஒவ்வொரு வானமும் செல்லும் பொழுது அவருக்கு சுப செய்தி கூறப்படும். காரணம், அந்த நல்லடியார் அந்த நல்லறங்களின் காரணமாக, அவர் உலக வாழ்க்கையிலே செய்த நல்ல நல்ல விஷயங்களின் காரணமாக, நல்ல அமல்களின் காரணமாக அந்த ரூஹிலிருந்து ஒரு அற்புதமான ஒரு வாசனை வெளிவிடும். அந்த வாசனையின் காரணமாக ஒவ்வொரு வானத்திலும் உள்ள வானவர்கள் எல்லாம் இது யாருடைய ரூஹ், இந்த ரூஹினுடைய பெயர் என்ன, இவருக்கு அல்லாஹ் சுப சுபத்தை ஏற்படுத்தும், இவருக்கு என்னது சுப செய்தி கிடைக்கட்டும் என்பதாக துஆ செய்து அவருக்கு வாழ்த்தி அவரை ஒவ்வொரு வானமாக வரவேற்பார்கள். ஏழாவது வானத்திற்கு சென்ற பிறகு அங்கே அவருடைய நல்ல அமல்கள் எல்லாம் இல்லியினிலே பதிவு செய்யப்பட்டு பிறகு அங்கிருந்து மீண்டும் உலகுக்கு அவருடைய ரூஹை கொண்டு வரப்படும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அகமதிலே நூல் அகமதிலே பதிவு செய்யப்படுகிறது. ஆக கண்ணியமானவர்களே, இது போன்ற நிலைகள் எல்லாம் நாம் சற்று தெரிந்திருக்க வேண்டும். காரணம், அல்லாஹ் நமக்கும் அப்படிப்பட்ட நிலை ஏற்படுத்துவதற்காக அல்லாஹ் அப்படிப்பட்ட பாக்கியத்தை நமக்கு தந்தருள் புரிவானாக. கண்ணியமானவர்களே, இன்னும் அவருடைய ரூஹு பிரியக்கூடிய நேரம், நல்லடியார் ரூஹு பிரியக்கூடிய நேரத்தை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நல்லோர்களுக்கு மரணத்திற்கு பிறகு எந்த விதமான துக்கமோ கஷ்டமோ கவலையோ கிடையாது. மரணத்திற்கு பிறகு கிடையாது. ஒரு தோல் பையிலிருந்து நீர் நிரம்பி வழிந்தால் எப்படி இலகுவாக வெளியே ஊத்துமோ அது போன்ற ஒரு ரூஹு பிரிய, அவருடைய ரூஹானது ஒரு உடலை விட்டு எப்படி பிரியும்? ஒரு நீர் நிரம்பி வழிந்தால் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு தான் அவருக்கு எந்த சிரமமும் இல்லாமல் உடலை விட்டு பிரிக்கப்படும் சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னும் அவர்கள் கூறினார்கள், அவருக்கு கபரிலே வைக்கப்பட்ட பிறகு அந்த அடியார் ரூஹை எடுத்துருவாங்க. எடுத்த பிறகு அந்த ரூஹாகப்பட்டது அவங்க சுத்தி இருக்க நபர்கள்ட்ட சொல்லும், விரைவாக என்னை கொண்டு போய் என்ன செய்யுங்க, கபூர்ல அடக்கம் செய்யுங்க, என்னை விரைவாக கொண்டு போய் அடக்கம் செய்யுங்க. ஏன்னா அவர்களுக்கு அந்த கருப்பு கபரிலே பல நல்ல காட்சிகள், நல்ல விஷயங்கள் எல்லாம் எதிர்பார்த்ததாக இருக்கும். இவர் எங்க வைக்கப்பட்டிருந்தாலும் அங்கிருந்து அதை கண்டு கொண்டிருப்பார். எனவே சீக்கிரம் என்னை அழைத்து போருங்க என்பதாக அந்த நல்ல உயிர் கூறும். அதே கெட்ட ரூஹாக இருந்தால் அவருடைய கபூர் கொழுந்துவிட்டு நரக நெருப்பு எரிவதை காண்பார். அவரை அனைவரும் தூக்கிச் செல்லும் பொழுது அந்த கெட்ட ரூஹும், அந்த கெட்ட அமல் செய்த அல்லாஹ்வை மறுத்து வாழ்ந்து கொண்டிருந்த அந்த ரூஹானது அந்த தூக்கி செல்லக்கூடிய தன்னுடைய குடும்பத்தார்களே பாற்றே சபிக்கும் என்பதாகவும் வருகிறது. ஆக கண்ணியமானவர்களே, அந்த கபரிலே வைக்கப்பட்ட பிறகு அந்த கபரிலே வைக்கப்பட்ட பிறகு அவருக்கு மூன்று கேள்விகள். உன்னுடைய மார்க்கம் என்ன, உன்னுடைய மார்க்கம் என்ன, உன்னுடைய ரப்பு யார்? மேலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு போட்டோ என்று கூறுகிறார்கள், ஒரு உருவப்படம். அல்லது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மஸ்ஜித் நபவியுடைய திரையை விலக்கி அவர்களை முழுமையாக அங்கே காட்டப்படும். இந்த நபர் யார் என்று கேட்கப்படும். யார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தங்களுடைய கொண்டு வந்த தீனையும் சுன்னத்தையும் முழுமையாக வாழ்விலே பின்பற்றினார்களோ பார்த்தம் உடனே கூறுவார்கள், இவர்கள்தான் எங்களுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பதாக. யாரெல்லாம் முழுமையாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்பற்றவில்லையோ, தீனில் இல்லையோ, அவர்களுக்கு அந்த வார்த்தை உடனடியாக வராது. அதற்கு அவர் பலி பதில் அளிக்காதவராக அவர் தண்டிக்கப்படுவார் என்பதாகவும் வருகிறது. ஆக கண்ணியமானவர்களே, இதெல்லாம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் பாருங்க, அந்த நல்லடியாருடைய கேள்வி கணக்குகள் அங்கே முடிந்த பிறகு அந்த நல்லடியாருக்கு சுப செய்தி கூறப்படும். நீங்க என்ன செய்யுங்க, ஒரு புது மாப்பிள்ளை உறங்குவதை போன்று கியாமத் ஏற்படும் வரை நீங்க என்ன செய்யுங்க, இங்கே உறங்குங்கள் என்பதாக கூறப்படும். இன்னும் அவருக்கு சொல்லப்படும், இவருக்கு கண்ணுக்கு எட்டிய தூரம் இந்த கபூர் என்ன செய்யுங்கள், விசாலமாக்க வை வையுங்கள் என்பதாகவும் அவருக்கு கூறப்படும். இன்னும் அங்கே சொல்லப்படும், இந்த கபூர் என்ன செய்யுங்கள், சொர்க்கத்திலிருந்து காட்சிகளை பார்க்கும் விதமாக இந்த கபூரிலிருந்து அந்த சொர்க்கத்தின் ஒரு கதவை இவருக்கு திறந்து வையுங்கள் என்பதாக கூறப்படும். அதாவது சொர்க்கத்திற்கு சென்றிருக்க மாட்டார், ஆனால் சொர்க்கத்தின் காட்சியை கபூரிலே இருந்த வண்ணமாக எப்பொழுது இதையெல்லாம் சென்று நாம் பார்ப்போம், எப்பொழுது இதையெல்லாம் சென்று அடைவோம் என்பதாக அந்த கபரிலே இருந்தவராக அந்த காட்சிகள் அனைத்தையும் பார்த்து கொண்டிருப்பார். அந்த ஜன்னல் வழியாக வரக்கூடிய தென்றல் காற்றை நுகர்ந்து கொண்டிருப்பார் என்பதாகவும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆக கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படிப்பட்ட நல்ல பாக்கியங்களை பெற வேண்டுமா? நாம் என்ன செய்ய சகோதரர்களே, நல்லடியார்களுக்கான என்னென்ன பட்டியல்கள்லாம் இருக்கிறதோ அதை முடிந்த மாற்றிலும் என்ன செய்ய வேண்டும், முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். இன்னும் சில இடங்களில் வருகிறது, நல்லடியார் ரூஹை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா, அதாவது ஷஹீதுகள் தீனுக்காக மார்க்க போரிலே சென்று தன்னுடைய உயிரை மாய்த்த அந்த ஷஹீதுகளுக்காக, சுகதாக்களுக்காக அவருடைய ரூஹு பிரிக்கப்பட்டவுடன் அவருடைய ரூஹை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்தில் உள்ள, அதாவது அல்லாஹ்வுடைய அர்ஷுக்கு நேரா கீழே உள்ள ஒரு பச்சை கிளி, அந்த கிளியினுடைய உடலிலே அல்லாஹ்வுடைய ரூஹை ஊதி விடுகின்றார். அவைகள் அங்கிருந்து கூட்டம் கூட்டமாக அந்த சுகதாக்கள் எல்லாம் சொர்க்கம் முழுக்க சுற்றி பார்க்கின்றார்கள் எல்லா இன்பங்களையும். மீண்டும் வந்து என்ன செய்கிறார்கள், அந்த அர்ஷின் கீழ் உள்ள அவருடைய இருப்பிடத்திலே இருந்து கொள்கிறார்கள் என்பதாகவும் பிறிதொரு இடத்திலே வருகிறது. கண்ணியமானவர்களே, இந்த நிலைகள் எல்லாம் ஒவ்வொரு மனிதன் நிச்சயமாக அடைகின்றான். ஆனா இது நல்லொரு நிலை, ஆனால் இது தீயோரு நிலை மிகவும் கடுமையாக இருக்கும். மேலும் இந்த மரணத்திற்கு பிறகு பற்றி சொல்லப்படுகிறது, என்னென்ன நல்ல அமல்கள் நல்ல அமல்கள் என்று சொன்னால் இப்படிப்பட்ட பாக்கியங்களை பெற வேண்டும், நல்ல அமல்கள் செய்யுங்கள் என்று சொன்னால் நல்ல அமல்கள் என்ன பாருங்க. இவர்கள் கிடைக்கக்கூடிய இந்த எல்லா பாக்கியத்தையும் எல்லா விஷயத்தையும் அங்கே அவர்கள் பார்த்த பிறகு அவர் அல்லாட்ட கேட்கக்கூடிய முதல் விஷயம் என்னன்னு கேட்டா, யா அல்லாஹ், நான் இந்த இடத்துல நான் இப்படியெல்லாம் நான் ஈமான் கொண்டு உன்னை முழுமையாக நான் பின்பற்றியதின் காரணமாக எனக்கு நீ கொடுத்த இந்த அருள்களை எல்லாம் என் குடும்பத்தாரிலும் அறிய வேண்டுமே, உலகத்துல கஷ்டப்படுறாங்களே என்பதாக அந்த நல்லடியார் அல்லாஹ்விடத்திலே கூறுவார். பாருங்க, ஆனால் எப்பேற்பட்ட நல்லடியார்களாக இருந்தாலும் மன்னரை என்ன செய்யும், ஒரு தடவை என்னாவது அந்த நல்லடியாரை ஒரு நெருக்கு நெருக்கிவிடும் அந்த கபூர். பாருங்க, சஹாபி சொல்றாங்க, சஅத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த சஹாபியை அடக்கம் பண்ணிட்டு அழுகுறாங்க. ஏன் அப்படி அழுகுறீங்க யாரா சொல்லன்னு கேட்கும் போது, அதாவது மன்னரை கண்டிப்பாக எல்லா நல்லடியார்களையும் போட்டு ஒருத்தர் நெரிக்கிறது.
ஒருவரை ஒருவேளை இது இறக்கப்பட்டு விட்டிருக்க வேண்டும் என்று சொன்னால் அது சஅத் பின் முஆதுக்கு விட்டிருக்கலாம். ஏன்னா அப்படி ஒரு ஈமான் தாரி அவர். ஆனால் அவரையும் நெருக்கி விட்டது. எனவே அது என்ன செய்யும்? ஒரு நெருக்கின் காரணமாக அவருடைய எல்லா எலும்புகள் எல்லாம் ஒன்றோடு ஒன்று சேர்த்து மீண்டும் பிரியும். அப்ப அந்த வலியை நிச்சயமாக உணர வேண்டுமே, இது மிக கடுமையானதே என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி அழுகின்றார்கள். அகண்ணியமானவர்களே, இந்த மாதிரியான நல்ல அறங்கள் அந்த இடத்துல நிறைய நடக்கும். இப்படியாட்ட சில மண்ணறைக்கான சில சோதனைகளும் அந்த இடத்துல இருக்கு. இன்னும் அந்த இடத்துல நல்லடியாருக்கு இருளில் இருந்து முழுமையாக அவருடைய கபூரிலிருந்து வெளியெடுக்கப்பட்டு ஒளி அங்கே பாய்ச்சப்படும். ஏன்னா கபூர்னு சொல்றாலே இருள் தானே. ஆனா நல்லடியார்களுக்கு அவர்கள் செய்த நல்ல அமல்கள், அவர்கள் செய்த தஹஜ்ஜத்துடைய தொழுகைகள், தான தர்மங்கள் எல்லாம் அங்கே அவருக்கு முழுமையான வெளிச்சமாக அந்த கபூரிலே கொடுக்கப்படும். பாருங்க, ஒரு முறை சஹாபாக்கள் எழுபது பேர் கொண்ட ஒரு நபர்கள், இந்த நல்ல விஷயங்கள்லாம் எப்படி நடக்குது, இது எப்படி மக்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும், அதாவது அங்கே சென்ற நபர்கள் இங்கே வாழக்கூடிய என்னுடைய குடும்பத்தார், என்னுடைய தோழர்கள், இதெல்லாம் நான் அடைஞ்சுக்கிட்டேன்னு தெரிய வேண்டுமே என்று அங்கே சிலர் ஆசைப்படுறாங்க. யாரு? பித்ரே மாவுன் என்ற ஒரு இடத்துல எழுபது சஹாபாக்கள் நபிசாசாமுடைய காலகட்டத்துல எங்களுக்கு தீனை கத்துக் கொடுக்கறதுக்கு கொஞ்சம் உங்கள்கிட்ட இருந்து நல்லா படிச்ச ஆளுங்களை கொடுங்களேன் என்பதாக கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போய் அந்த முனாஃபிக்குகள் எழுபது சஹாபாக்களை கொன்றுறாங்க. எழுபது சஹாபாக்கள். அந்த எழுபது சஹாபாக்களுக்கும் அல்லாஹ் அல்லாஹ் என்ன சொல்கிறான்? நாங்கள் அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டோம், அல்லாஹ் எங்களை பொருந்திக் கொண்டான் என்ற வார்த்தையை அல்லாஹ் கொடுத்த பல நன்மைகளை, அல்லாஹ் கொடுத்த எல்லா அருள்களையும் அவர்கள் பயன்படுத்திய பிறகு இதெல்லாம் நாங்கள் பெற்றுக்கொண்டோம், எங்க தோழர்களுக்கு இது தெரிய வேண்டுமே, ஷஹீதாகிவிட்டால் இவ்வளவு பாக்கியங்கள் நாங்கள் பெற்றுக்கொண்டோம் என்ற விஷயம் என் தோழர்களுக்கு தெரிய வேண்டுமே என்ற விஷயத்தை அல்லாஹ்விடத்துல கோரிக்கை வைக்கும் போது குர்ஆனிலே ஒரு ஆயத்தை அல்லாஹ் இறக்கின்றான். என்ன ஆயிடுச்சு சகோதரர்களே? அல்லாஹ்வை இவர்கள் இந்த சஹாபாக்கள் பொருந்திக் கொண்டார்கள், அதே போன்று அல்லாஹும் அந்த சஹாபாக்களை பொருந்திக் கொண்டான். அவர்கள் கொடுக்கப்பட்ட அந்த சொர்க்கத்தின் காட்சிகள், சொர்க்கத்தில் அவருக்கு ஏற்பட்ட நிலைகள் எல்லாத்தையும் அல்லாஹ் குர்ஆனிலே வரிசையாக வரிப்பான். அகண்ணியமானவர்களே, இதெல்லாம் இதுதான் நமக்கு வாக்களிக்கப்பட்டது, இதுதான் வாக்களிக்கப்பட்டது. இப்படியே தான் ஒரு தினம் வாக்களிக்கப்பட்ட தினம் உருவாகும், அந்த மறுமை நாள் ஏற்படும். அதற்கு பிறகு அல்லாஹ் எதையெல்லாம் நல்லடியாருக்கு வாக்களித்தானோ அதையெல்லாம் அல்லாஹ் வாரி தர காத்திருக்கின்றான். எதெல்லாம் தீயோர்களுக்கு வாக்களித்தானோ அதெல்லாம் அன்று தண்டனையாக அவர்களுக்கு கொடுக்க காத்திருக்கிறான். அகண்ணியமானவர்களே, இப்படிப்பட்ட இடங்களுக்கு செல்ல வேண்டும். நல்ல நல்ல அமல்கள் செய்ய வேண்டும் என்று சொன்னால் பிரதானமான மூன்று முக்கிய அமல்களை சொல்றாங்க. நம்முடைய மரணத்திற்கு பிறகும் நமக்கு பலன் தரக்கூடியது சொத்து செல்வங்கள். சகோதரர்களே, இங்க இருக்கக்கூடிய நம்முடைய குடும்பத்தார்களுக்கு அடுத்தடுத்து புரோஜனம் அடையலாம். ஆனா நமக்கு தொடர்ந்து பலனளிக்கக்கூடியது எது? மரணத்திற்கு பிறகு உலகுக்கும் அவருக்கும் துண்டிப்பு ஏற்பட்டு விடுது. அப்ப மரணத்திற்கு பிறகு நம்மளை தொடர்ந்து பின்தொடர்ந்து வருபவை என்ன கூறுகிறார்கள்? நற்காரியங்கள் செய்ய வேண்டும். அதில் முதலாவது அதிகமாக தான தர்மம் செய்ய வேண்டும்.
அதிகமாக தான தர்மம் செய்ய வேண்டும். ஒரு மனிதனுடைய தர்மம், அந்த தர்மம் அவருடைய கபூர் வரை அவருக்கு பலனளிக்கும். உதாரணத்துக்கு பள்ளிமான பள்ளியுடைய கட்டுமானத்துக்கு, அல்லது ஒரு மதரசாவுடைய கட்டுமானத்துக்கு, மதரசா பிள்ளைகளுடைய ஏதோ ஒரு சாப்பாட்டு செலவுக்கு, இப்படியாக தீனை கற்கின்ற அல்லது தீனுடைய அமல்கள் மக்கள் கூடி கூடி அமல் செய்து கலைகின்றார்களே, அந்த இடத்துக்கு ஏதாவது நாம் மறுமை வரை நிகழக்கூடிய காரியங்கள் இதெல்லாம். இந்த மஸ்ஜித் மறுமை வரை இருக்கும், இந்த மஸ்ஜிதுடைய அமல்கள் மறுமை வரை இருக்கும். ஆக கண்ணியமானவர்களே, இப்படிப்பட்ட தீனுடைய தொடர்பிலே உங்களுடைய தான தர்மங்கள், ஏழை எளியோருக்கு உங்களுடைய தான தர்மங்களை வாரி வழங்கல் மன்னரை வரை வந்து சேரும். இரண்டாவது, பயன் தரக்கூடிய கல்வியை பிறருக்கு கற்றுக் கொடுத்து விட்டு செல்ல வேண்டும். அதான் கூறுவாங்க, மார்க்க கல்வியை மார்க்க கல்வியை கற்றுக் கொடுத்து விட்டு ஒரு ஆலிம் என்ன செய்றார், ஒரு அஜர்த், ஒரு உஸ்தாது மூத்தாயிடுறார். எத்தனை மாணவர் கற்றுக் கொடுத்தாங்களோ அந்த மாணவர்கள் அதை ஓதி அமல் செய்யும் காலமெல்லாம் இவருக்கு நன்மை. எத்தனை பேர்த்துக்கு அந்த துஆவை, அந்த விஷயத்தை கற்றுக் கொடுத்தாரோ, குர்ஆனை கற்றுக் கொடுத்தாரோ, அவர்கள் அமல் செய்யும் காலமெல்லாம் இவர்களுக்கு நன்மை. அவர்கள் ஏதாவது ஒரு மதரசா வைத்து அல்லது அவர்கள் ஒரு இன்னொரு நாலு பேர் பத்து பேர்த்து கற்றுக் கொடுத்தாங்க, அந்த பத்து பேர் செய்வதற்கு நன்மை. ஆக கண்ணியமானவர்களே, இவர் ஒரு முறை ஒரு குர்ஆனை ஓதி கற்றுக் கொடுத்தார் என்று சொன்னால் அது மறுமை வரை அப்படியே தொடர்ந்து கொண்டே இருக்கும். அது எதுவரை இருக்குமோ அதுவரை இவருக்கு நன்மை வந்து சேரும். எனவே இந்த குர்ஆன் சம்பந்தப்பட்ட விஷயம், கல்வியை கற்றுக் கொடுத்து அதை மேம்படுத்தக்கூடிய விஷயம் இருக்கு. மார்க்க கல்வி, குர்ஆன் ஹதீசுகள் இருக்கிறது, மிகவுமே இதனுடைய பலன் அபரிதமானது. இதெல்லாம் மண் மண்ணறையில் மிக அதிகமாக நமக்கு பயன் தரக்கூடியது. ஆக கண்ணியமானவர்களே, மண்ணறைகளில் நாம் மிக நிம்மதியாக இருக்க வேண்டுமா? இது போன்ற தான தர்மமும் பயனுள்ள கல்வியை மக்களுக்கு கற்றுக் கொடுப்போம் தான் நமக்கு மிகப்பெரிய பலனை ஏற்படுத்தும். அதே மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுக்கு மண்ணறையில பிரயோஜனம் அளிக்கிறது தெரியுமா? நீங்க சேர்த்து வைக்கக்கூடிய செல்வங்கள் அல்ல, மாறாக நல்ல குழந்தைகளை இந்த உலகத்துக்கு நீங்க விட்டுட்டு போறீங்க பாத்தீங்களா, உங்களுக்காக பிரார்த்திக்கக்கூடிய குழந்தை இந்த உலகத்துல விட்டுட்டு போறீங்க பாத்தீங்களா, இந்த குழந்தைகள் உங்களுக்காக துஆ செய்றாங்க பாத்தீங்களா, இந்த துஆ தான் உங்களுடைய கபருக்கு உங்களுடைய மறுமைக்கும் பிரயோஜனம் அளிக்கக்கூடிய செல்வங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆக கண்ணியமானவர்களே, குழந்தையை தீனின்படி ஏன் வளர்க்க வேண்டும், தீனை ஏன் கொடுத்து வளர்க்க வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய மரணத்திற்கு பிறகும் அவர்கள் நமக்காக செய்யக்கூடிய துஆக்கள், தாய் தந்தையருடைய கபூர் வேதனை, மறுமை நரகத்திலிருந்து பாதுகாப்பு என்பதாக அவர்கள் நாம் மரணத்திற்கு பிறகு கையேந்துவார்களே, இதற்காக தான் நல்ல குழந்தைகளை நீங்கள் என்ன செய்யுங்க, உங்களுடைய தீனை கொடுத்து வளங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆக கண்ணியமானவர்களே, இப்படிப்பட்ட எல்லா விஷயங்கள் இன்னும் குறிப்பாக எழுதுகிறார்கள், மன்னரை வாழ்க்கை நல்லா இருக்கணுமா, ஷஹீதாக என்று ஆசைப்பட ஷஹீதாகுங்கள் என்பதாக ஆசைப்பட தூண்டுகிறார்.
ஷஹீதுக்கு அவருடைய உடம்புல வெட்டுப்பட்டு ஒரு ரத்தம் பூமியில சிந்துவதற்கு முன்பாக அவருடைய அத்தனை பாவங்கள், சிறியதோ பெரியதோ எத்தனை பாவங்களாக இருக்கட்டும், அத்தனை பாவமும் அந்த அடியாரை அல்லாஹ் மன்னிக்கின்றான். யாருக்கு சகோதரர்களே? தீனுக்காக தன்னுரை தன்னுயிரையும் மாய்த்த அந்த நபருடைய அந்த ஷஹீத், இவருடைய மறுமை மிக அற்புதமானது. இவருடைய அல்லாஹ்வுடைய நெருக்கம், அந்தஸ்து உயர்வு, சொர்க்கத்துடைய நிலை மிக அற்புதமானது. அகண்ணியமானவர்களே, இதெல்லாம் பட்டியலிட்டு கூறுகிறார்கள். நீங்க என்ன செய்யுங்க, அதே மாதிரி எல்லா விஷயங்களையும் அமல்களையும் பேணுதலாக இருங்க. குறிப்பாக நல்ல அமல்கள் செய்யும் போது கொஞ்சம் சிரமங்கள் ஏற்படும். தீனுடைய வேலைகள் செய்யும் போது சில பழிசொல், சில சிரமங்கள் எல்லாம் ஏற்படும். நீங்கள் எதை பொறுத்து கொண்டு அந்த தீனுடைய பாதையை நீங்கள் எடுத்துக்கொண்டு சென்றீர்கள் என்று சொன்னால் அந்த சிரமங்களை பொறுத்துக் கொள்ள தாங்கிக் கொள்வதன் காரணமாக உங்களுடைய மறுமை வாழ்க்கை நல்லா இருக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆக இப்படிப்பட்ட மன்னரை வாழ்க்கை, அதற்கெல்லாம் நாம் தயார் செய்ய வேண்டும். இப்படிப்பட்ட நல்லவர்களை செய்து மறுமை நாள் அல்லாஹ்விடத்தில் மிக நல்ல கூலியை பெறக்கூடிய நல்லடியார்களாக அல்லாஹ் அல்லாஹ் என்னையும் உங்களையும் இந்த குழந்தைகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரதுன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னத்துல் வாதம்.